கனகம்பட்டியார் கோயில் பயணிக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒத்த தலைவலி, அப்பப்பப்பா, இந்த ஒத்த தலைவலியால் அந்த தலைவலி வந்தவங்களுக்கு தான் தெரியும். எதுவுமே செய்ய விடாது. இந்த தலைவலியை போக்கணும்னா நம்ம நிறைய வழி இருக்கு. ஆனால் 1000 காரணங்களால் தலைவலி வரும். இந்த காரணம் அந்த காரணம்னு கிடையாது. ஒருத்தருக்கு தூங்கலைன்னா தலைவலி, ஒருத்தருக்கு தூங்கினா தலைவலி, ஒருத்தருக்கு சாப்பாடு இல்லைன்னா தலைவலி, ஒருத்தருக்கு மலச்சிக்கல் இருந்தால் தலைவலி, மழை போயிட்டால் சரியாக போயிடும். அதனால் எந்த தலைவலியாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் நாடி சுற்றி பிராணாயாமம் செய்யணும். அதுக்கு பிறகு இந்த யோகாவில் ஜலநேத்தின்னு ஒன்று இருக்குது. அந்த ஜலநேத்தி செய்தீங்கன்னா ஒரு 3 மாதம் செய்தால் போதுங்க, தலைவலி இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். எப்படியாப்பட்ட தலைவலி இருந்தாலும் சரி. அதனால் அதை செய்து, ஆனால் அது வந்து ஒரு யோகா ஆசிரியர் முன்னிலையை தான் அது பழகிக்கணும். அதனால் செய்து பயனடைங்க. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.